ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் வந்து என்ன சம்பந்தம் அப்படின்னு வந்து நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து முருக பக்தர்கள் யாராவது விருச்சிக ராசிக்காரங்க நம்ம வீடியோவின் பதிவை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து போஸ்ட் போடுங்க. யார் யாராக இருந்தாலும் முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த கமெண்டை வந்து போடுங்க. நம்ம வந்து இப்போ வந்து பார்த்துடலாம். நம்ம விருச்சிக ராசி நேயர்கள்னாலே எல்லா ராசிக்காரங்களை விட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? அழுகைக்கே பெயர் போன ராசி இந்த விருச்சிக ராசி. நம்ம வந்து சந்தோஷமாக இருந்தாலும் அழுவோம், துக்கமாக இருந்தாலும் அழுவோம். மொத்தத்தில் வந்து எதுக்கு அழுறோன்னு நம்மளுக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு விருச்சிக ராசி வந்து ஒரு வித்தியாசமான ராசின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து எப்போ பார்த்தாலும் கஷ்டம், எதில் எடுத்தாலும் கஷ்டம். ஒரு வேலை செய்ய போகிறீங்களா அங்கேயும் கஷ்டம், ஒரு மேரேஜ் ஆகி போகுதா அந்த வீட்டில் கஷ்டமோ கஷ்டம். இப்படி வந்து கஷ்டத்துக்கே பெயர் போன ராசி விருச்சிக ராசின்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசிக்காரங்களை கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனையெல்லாம் டிசைன் டிசைனாக இருக்குங்க. நம்மளுக்கே வந்து டவுட் வந்துடும், நீங்கள்லாம் வந்து எப்படி தான் இந்த உலகத்தில் வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அந்த அளவுக்கு பிரச்சனையை சமாளித்து சமாளித்து வரக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்கள்லாம் என்னதான் அந்த ராசியை சொன்னால் வந்து ஏதோ ஒரு தைரியம் வந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த விருச்சிக ராசிக்காரங்களை எடுத்துக்கின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெறும் குழந்த மனசு கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களுக்கு வந்து இவங்களை வந்து யாருக்கும் பிடிக்காது. இவங்க எது பண்ணாலும் இவங்க எது பண்ணாலுமே குத்தம் சொல்கிறதுக்கு ஒரு கூட்டமே இருந்துகிட்ருக்குங்க இவங்களை சுற்றி. இது வந்து ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இதை வந்து நம்மளால் வந்து தடுத்து நிறுத்த முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வந்து விடை வந்து சொல்லவே தெரியலை. ஏன்னா வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் லைஃப் வரைக்கும் நல்லா ஜாலியாக இருந்துட்டு வந்துருந்துருப்பீங்க. என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் ஒரு டென்ஷனா, இதுக்கு எவனாச்சும் அழுவானா, இந்த மாதிரி இருந்துட்டு வந்திருப்பீங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டேஜ் தாண்டும் போது இந்த சனி பகவான் வந்து செய்கிற ஒரு வேலைனால நீங்கள் வந்து அப்படி ஒரு யாராலையுமே பார்க்க முடியாத ஒரு கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனாலும் அவர் அந்த சனி பகவான் வந்து உங்களை விட்டு போகிற மாதிரி இல்லைங்க. அவர் வந்து எப்போ வந்து உங்களை விட்டு கிளம்புறதா இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்தில் தாங்க உங்களை விட்டு அவர் போவாராம். அந்த மாதிரி உங்களை வந்து அவர் வந்து டைட்டாக பிடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ வந்து உங்களோட பிரச்சனைகளுக்கும் இந்த சனி பகவானுக்கும் ரொம்பவும் ஒரு தொடர்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து உச்சமடைகிற ராசி வந்து நம்ம விருச்சிக ராசி. குரு பகவான் வந்து நீச்சமடைகிற ராசியும் நம்ம விருச்சிக ராசி தான். ஸோ வந்து இந்த சனி பகவான் வந்து ஏற்கனவே ஏழரை சனியில் நம்மளுக்கு கொஞ்சம் நஞ்ச பிரச்சனைகள் இல்லாமல் எக்கச்சக்க பிரச்சனைகளை கொடுத்துட்டாரு. அதுவும் போக இன்னும் அஷ்டமன சனின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு நடந்துட்டு இருக்குது. நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம வாழ்க்கையில் மட்டும் ஏன்டா பிரச்சனை தீராமல் வந்துட்டு இருக்குன்னு. வந்த சனி பகவானுக்கு நம்மளை விட்டுட்டு போக மனசு இல்லைங்க. யாருக்கு நம்மளை பிடிக்குதோ பிடிக்கலையோ, சனி பகவானுக்கு நம்மளை ரொம்பவும் பிடிச்சி போச்சு போல். அவர் வந்து நம்மளை விட்டுட்டு போகிறதா கண்டிப்பாக இல்லை. ஸோ வந்து அவர் வந்து அடுத்த வருஷம் அதுவும் மார்ச்சில் தான் போவாராம். ஸோ வந்து இன்னும் நாலு மாதம் உங்களை வந்து வச்சு செய்வார். ஸோ வந்து உங்கள் மனசை வந்து திடப்படுத்திக்கோங்க. இவ்வளவு நாள் நீங்கள் வந்து தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட பதிவை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் இன்னும் எவ்வளோ நாள் நம்ம கூட ஸ்டே பண்ண போகிறாருன்னு. ஸோ அவர் கூட போராடுறதுக்கு நம்மளுக்கு தெம்பு வேணும் இல்லையா? ஸோ வந்து எவ்வளோ நாள் நம்ம கூட இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மன தைரியமாக இருந்துக்கலாம். ஸோ இந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பிரச்சனைனால கூட உங்களோட லைஃப்பில் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து நம்ம டாப்பிக்கை வந்து பார்க்க போகிறோம். நம்மளுக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன சம்பந்தம்? ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரங்களும் இந்த முருகப்பெருமானோட அம்சத்தில் பிறந்த ராசிக்காரங்க தான். விருச்சிக ராசிக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியோட அந்த அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய்க்கே அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான். இந்த விருச்சிக ராசியில் வந்து செவ்வாய் பகவான் வந்து நம்மளுக்கு வந்து உச்சம் அடைகிறார். ஸோ வந்து செவ்வாய் பகவானுக்கே அதிபதியாக இருக்கக்கூடிய முருக கடவுளுக்கு நம்ம விருச்சிக ராசிக்காரங்களை பிடிக்காம போயிருமா? அதனால தாங்க செவ்வாய்க்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன தொடர்போ அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் அவ்வளவு தொடர்பு. உங்களோட வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசியாக உங்களோட பிரச்சனைகள்லாம் போய் தீர போகிறது ஏதாவது ஒரு முருகப்பெருமானோட கோவிலில் தான். முருகப்பெருமானோட ஏதாவது ஒரு ஆறுபடை வீட்டுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள் வந்து தீரும். ஆனால் வந்து ஈஸியாக வந்து உங்களால் அந்த கோயிலுக்கு வந்து போக முடியாது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே சனி பகவான் நம்மளுக்கு எக்கச்சக்க பிரச்சனை கொடுத்துட்ருக்கிறாரா, அந்த கேப்பில் நம்ம எப்படி கோயிலுக்கு போக முடியும்? கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பே வராது.
இப்போ உங்களுக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்ச டைமில் பாருங்கள், நீங்கள் ஏதாச்சும் ஒரு முருகப்பெருமான் கோயிலுக்கு கட்டாயமாக போயிட்டு வந்திருப்பீங்க, இல்லை முருகப்பெருமானை எங்கேயாவது பார்த்துருப்பீங்க. அப்படி தான் உங்கள் பிரச்சனை வந்து குறைஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் இனி வரக்கூடிய இந்த அஷ்டம சனி வந்து முடியும் போதும் உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் கோயிலுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் அந்த வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறது வந்து ஒரு சில பேருக்கு தான் கிடைக்கும், எல்லாருக்கும் வந்து கிடைக்கும்னு வந்து சொல்ல முடியாது. ஸோ வந்து நம்மளோட பிரச்சனைகளையும் நம்மளால் தீர்க்க முடியாது. நம்மளுக்கு இந்த சனி பகவானை நம்மளை விட்டு போக மாட்டார். ஸோ வந்து பிரச்சனைக்கே பிடிச்ச ராசி இந்த விருச்சிக ராசி. நீங்கள் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாவது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நிம்மதியும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வாழ்க்கையை வந்து ஓட்டணுங்கிறதுக்காக ஓட்டுவோம். அந்த மாதிரி ஓட்டாமல் முருகப்பெருமானை நம்பினோம் அப்படின்னா கொஞ்சம் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து அவர் தருவார். ஸோ வந்து ஒரு நிம்மதியான உங்களை வந்து எல்லாருமே வந்து வெறுத்து ஒதுக்கி ஒரு தனிமையான வாழ்க்கையை வாழக்கூடியது தான் இந்த விருச்சிக ராசி. அதனால நீங்கள் வந்து அன்பை வந்து அடுத்தவங்கள்ட்ட தேடாமல் முருகப்பெருமான்கிட்ட தேடுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க வந்து தணிகை மலையில் இருக்கிற முருகனை போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள்லாம் வந்து தீரும்னு வந்து சொல்லப்படுது. இப்படி தாங்க முருகப்பெருமானுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம செவ்வாய் பகவான் தான். ஸோ வந்து நீங்கள் வந்து எப்படியாவது உங்களால் முடிஞ்சது அப்படின்னா முருகப்பெருமானை போய் பாருங்கள். கட்டாயமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது உங்களுக்கு வந்து நல்ல காலமாக பிறக்கட்டும். எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி நேயர்களே, கட்டாயமாக முடிஞ்சது அப்படின்னா முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. முருகப்பெருமான் உங்களோட வாழ்க்கையை மாற்றி தருவார். இது வந்து உண்மை. முருகப்பெருமானை நம்புங்க, கந்தனை நம்பினோர் கைவிடப்படார். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.